அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் காண இருப்பது என்னவெனில், பழைய கான்கிரீட் தளத்தையும் புதிய கான்கிரீட் தளத்தையும் இணைக்கும்போது வலுவாக அமைய எவ்வாறு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை பற்றி காண்போம். முதலில் பழைய கான்கிரீட் தளத்தை நன்கு சுத்தம் செய்ய வேண்டும். அடுத்து ஃபோஸ்ராக் நிறுவனத்தின் தயாரிப்பான நீட்டோபான் EP இந்த பாண்டிங் கெமிக்கலை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த கெமிக்கல்ஸ்லில் பார்ட் 1 மற்றும் பார்ட் 2 ஆகிய இரண்டையும் சேர்த்து நன்கு கலந்து கொள்ளவும். பிறகு சுத்தமாக உள்ள பழைய கான்கிரீட் தளத்தின் மீது பெயிண்ட் கோட்டிங் போல் அப்ளை செய்ய வேண்டும். 2 கோட் அடிக்க வேண்டும். கெமிக்கல் கோட்டிங் முடித்தவுடனே புதிய கான்கிரீட் கலவை கொண்டு உடனே பிணைப்பை ஏற்படுத்த வேண்டும். இவ்வாறு செய்வதால் இரு தளங்களில் பிணைப்பு வலுவாக அமையும் என்பதில் ஐயமில்லை. நன்றி.